Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் SIR அதன் மூலமா 65 லட்சம் பேரை பீகார்ல நீக்குனாங்க. அது குறித்து எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு புகார் தெரிவிச்சாங்க. உச்ச நீதிமன்றத்துல வந்து மனு போட்டு இருந்தாங்க. அந்த மனு மேல விசாரணை பண்ணி அந்த நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரையும் மீண்டும் இணைக்கணும்னு சொல்லி நேற்று வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்களே, அது குறித்து சொல்லுங்க.
உச்ச நீதிமன்றம் மிக சரியாக இந்த தீர்ப்பின் மூலமாக ஒன்றை நிரூபித்திருக்கிறது. உத்தரவுல ஒரு விஷயம் இருக்கு. என்ன உட்கருத்துன்னா, பாரதிய ஜனதா என்ற பாசிசம், பாரதிய ஜனதா என்கின்ற ஹிட்லரிசம், அந்த கட்சி வாக்காளர்களை சேர்க்கிறோம் என்ற பெயரில் புதிய சிறப்பு முறை என்ற நிலையில் வாக்காளர்களை சேர்க்கிறதுக்கு அவசியமாக தேவையே இல்லாம ஏற்கனவே வாக்காளர்கள் சேர்ப்புக்கு சட்டம் இருக்கு. அந்த சட்டப்படி இந்தியாவில இது வரைக்கும் ஒழுங்கா தான் நடந்துகிட்டு வருது, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இவர்களுடைய இந்த சிறப்பு தீவிரத்தின் மூலமாக தவறுகள் தொடங்கி இருக்கின்றன என்பதை உச்ச நீதிமன்றம் ஓங்கி அறைஞ்சிருக்கு. 65 லட்சம் பேரை நீக்கிறதை பத்தி கேள்வி கேட்ட பொழுது தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு, 38 லட்சம் பேர் ஊரை விட்டே போய்விட்டார்கள். 38 லட்சம் பேர் போயிட்டாங்க, அதுல 6 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கே போய்விட்டார்கள். இதெல்லாம் கணக்கு வச்சு போனவங்க எப்படி போனாங்கன்ற கணக்கெல்லாம் வச்சிருக்காங்களாம். 6 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் பாசிச பாரதிய ஜனதா என்ற நஞ்சை விஷத்தை கலக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து வாக்காளர் பட்டியலை சேர்த்துட்டோம்னா நாளைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் இவனுங்க பிரச்சனை பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டு, அதான் கேடி கிரிமினலிசம். இது இந்த கிரிமினல் வேலையை செஞ்சிருக்கானுங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்திற்கு போன உடனே நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக இந்த இது ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இது சர்வாதிகாரம், இது ஒரு கொடுமையான இந்த செயலுக்கு வாக்காளர் பட்டியலில் கையை வைக்கிறான்னா ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற நம்முடைய தகுதி உரிமைகளையும் இது வீணாக்கணும்னு அழகா சொல்லியிருந்தார். உச்ச நீதிமன்றம் இப்ப அதை தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன்னும் சொல்லிச்சு. இவங்க என்ன பண்ணானுங்க, புதியதாக வாக்காளர் சேர்க்கறதுனா 11 ஆவணங்கள் வேணும். இதெல்லாம் என்ன பேச்சு? 11 டாக்குமெண்ட்ஸ். அது இவங்க சொல்லுவாங்களாம். அந்த 11 ஆவணத்துல ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தாதான் சேர்க்கலாமா? அதுல ஆதார் அட்டை கிடையாது. அதை தான் நம்முடைய தலைவர் கேட்டார். அண்ணன் தளபதி அழகாக கேட்டாங்க, ஆதார் அட்டை வேண்டாம் என்று யார் சொன்னது?
தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரை செய்தது யார்? அதை சொல்ல முடியுமா அப்படின்னே கேட்டார். அதுக்கு பதில் சொல்லாம இருந்தானுங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு, இப்ப நம்ம தலைவர் குரல் நீதியின் குரல் அப்படின்றதுக்கு ஆதாரமாக உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு, வெளியில் போனவர்களை நீங்க அனுப்பினவர்களை மீண்டும் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு உத்தரவு தரோம், வந்தாங்கன்னா சேர்த்துக்கணும், நீ மறுக்க இருக்கக்கூடாது. இன்னொன்னு, இந்த 11 ஆவணம்ன்ற இந்த கதையெல்லாம் வேணாம், ஆதார் அட்டையை கொடுத்தாலே போதும், சேர்த்து கொள்ள வேண்டும்.
ஆதார் அட்டை.
ஆதார் அட்டை என்பது it is a identification, அதாவது இது வந்து ஒரு அடையாள அட்டை. இந்த அடையாளத்தை அரசு அங்கீகரித்து வெளியிட்டதுதான் ஆதார் அட்டை. அந்த ஆதார் அட்டையை வேண்டாம்னு சொல்றதே தப்பு. அதுவே ஏதோ ஒரு சந்தேகத்தை நமக்கு உருவாக்குது, ஐயத்தை உருவாக்குகிறது. அதனால ஆதார் அட்டையை காட்டினா நீ சேர்த்துக்கணியான்னு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவு போட்டதுக்கு பிறகு முழித்து கொண்டு இருக்கிறார்கள். பீகார்
அதுவும் வந்துட்டு நேர்ல வந்துட்டு அப்ளை பண்ணணும் சேர்க்கணும்லாம் இல்ல, ஆன்லைன்லயே சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க சேர்க்கலாம் அப்படின்னு அந்த உத்தரவையும் போட்டிருக்காங்க.
ஆன்லைன்லயே சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
உடனடியாக வாக்காளர் பட்டியல் 65 லட்சம் பேர் அந்த இது விவரத்தை வெளியிட சொல்லிட்டாங்க. மின்னணுக்கள் அந்த வலைப்பதிவுல நீங்க வெளியிடணும்னு உத்தரவு போட்டாங்க.
ம்.
ஆக இந்தியாவுல நீதித்துறையினுடைய அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணையை, உத்தரவை இந்த modi அரசு எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கிட்டு செய்ய போகுதுன்றது ஒரு கேள்வி இருக்கு. பீகார்ல இப்ப ராகுல் அவர்கள் மிகப்பெரிய நடைப்பயணத்தை நடத்துறாங்க. அந்த நடைப்பயணத்துக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி கூட, தமிழக முதல்வர் கூட கலந்துக்க போறார். ஒரு நாள் போக போறதாக தகவல் கொடுத்திருக்கார். இப்படி இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள்லாம் அதுல கலந்துக்க போறாங்க. பீகார் முழுவதும் பெரிய புரட்சியே கிளம்பி இருக்கிறது. இந்த நிலையில் நரேந்திர modi கூட்டம் அமித்ஷாவை வைத்துக் கொண்டு என்ன செய்யறதுன்னு போட்டு குழம்பிக்கிட்டு தமிழ்நாட்டின் தங்களுடைய பார்வையை செலுத்தி தமிழ்நாட்டில் திமுகவை நாங்கள் வேறும் வேரடிமாக எடுத்துருவோம்னு சொல்லி தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கொடுத்தவங்க 75 ஆண்டு கால திமுக வரலாற்றுல எத்தனையோ பேரு. இன்னைக்கு அவங்கெல்லாம் வேறும் வேரடி மண்ணுமா எங்க காணாம போனாங்கன்னு தெரியாம போயிட்டாங்க. அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
இவங்க மேலாம் என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இப்ப ஊழல் நடந்தது உண்மைன்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக. இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? உச்ச நீதிமன்றமே சொல்லி இருந்திருக்கலாமே அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கலாம், ஏன் சொல்லல?
அதுக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கணுமா, நீங்க எடுத்த உடனே நான் என்ன செய்யலாம், நடவடிக்கை எடுக்கலாம்னு அவனுங்கள மாதிரி நம்ம பேச முடியாது. அமித்ஷா modi மாதிரி நம்ம பேச முடியாது. நமக்கென்று சட்டங்கள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு, அதன் அடிப்படையில நடைமுறைகள்லாம் இருக்கு. ஒரு கோர்ட்டு, அந்த கோர்ட்டு சொல்லுச்சுன்னா இந்த இது சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு என்பதை சட்டப்படி தப்புன்னு சொல்ல முடியாது.
அதை சட்டப்படி தப்புன்னு சொல்ல முடியாது. நாங்க அதை தான் சொன்னோம். கீழே சேர்க்கிறவங்க கிட்ட இந்த பிரச்சனைகள் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு கையில்வாருங்க. அதனால இதற்காக தனி விசாரணை கமிஷனே போடணும். தனி கமிஷன் போட்டு அதுக்கு பிறகு அறிக்கையை வாங்கி நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். சரிங்க. இப்ப இவரு எடப்பாடி palanisamy இருக்காரு இல்லைங்களா, நேற்று அவர் பிரச்சாரம் பண்ணும்போது சொன்னாரு, முதல்வருக்கு வந்துட்டு மக்கள் மீது அக்கறையே இல்லை, ஊழல் ஆட்சி நடந்துட்டு, ஆனா அவங்க குடும்பத்தை மட்டும்தான் அவர் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. அவங்க மனைவி பிறந்த மனைவியோட சேர்ந்து திருமண நாள் கொண்டாடுறாங்க. இந்த ஆட்சி என்பது அவங்க குடும்பத்துக்கான ஆட்சியத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
அதுல என்னன்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்லைம்மா. இப்ப குடும்பம் இருக்குது, நம்முடைய பாசமும் நேசமும் மிக்க நம்முடைய நிலைப்பாடுகள் குடும்பத்துல இருக்கு. கணவன் மனைவி என்ற அந்த உறவுல இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் உறவு நிலையில உண்மையா இருக்காங்க. உண்மையான தமிழர்கள், உண்மையான தமிழ் பண்பும் பண்பாடும் மிக்க அந்த குடும்பம். அதை வந்து குறை சொல்றாங்க அப்படின்னா இது வந்து எங்க கொண்டு போய் சேர்க்கறதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய நிலைகள்ல எங்களுடைய செயல்பாடுகள்ல நீ என்ன வந்து எங்க வீட்டு உள்ள வர்றது, உனக்கு யார் அந்த அளவு கொடுத்தது, உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? எங்களுடைய முதல்வர் கோட்டையிலே எப்படி நடத்துகிறார், எப்படி மக்களை பார்க்கிறார். இன்னைக்கு கூட நம்ம சொல்றோம், இந்த எடப்பாடி போன்ற எடுபிடிகள் கேவலமானவர்கள், இழிவானவர்கள், எங்க அந்நியனை பற்றியோ எங்க அண்ணனை பற்றியோ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியோ தரமோ இல்லாதவர்கள். அவர்கள் கூட இன்றைக்கும் மக்கள் பிரச்சனை, மக்களுடைய நிலைகள் என்றுதான் அந்த அவர்களுடைய கவனம், அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கிறதுன்னு உலகத்துக்கு தெரியுமே தவிர சுயநலமாக அவர்கள் என்னைக்குமே இருக்கிறது கிடையாது. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நீ முதலமைச்சரா இருந்தில்ல, உனக்கு என்னைக்காவது இந்த ஐடியா வந்ததா? ஸ்டெர்லைட் ஆலையில அவன் சுட்ட உடனே கையை கட்டிக்கிட்டு அந்த ஸ்டெர்லைட் ஆலை ஓனர் வந்து கார்பரேட் கம்பெனி நீரவ் modi அந்த குரூப் சேர்ந்தவனோடனே அவன் கால் ஷூ எடுத்துக்கிட்டு ஓடனியே பைத்தியக்காரன், சுட்டு தள்ளினானுங்க அவனுங்க, எனக்கே தெரியாது. நீ ஒரு முதலமைச்சரா? கேவலமான இழிவானவன். நீ தான் வந்து மக்களை சந்திக்காம மக்களை பற்றி கவலைப்படாம உன் ஆட்சியில உட்காந்துன்னு காசு சம்பாதிச்சுன்னு கொள்ளையடிச்ச கொடூரமானவன். ஆனா எங்க தலைவர் ஒவ்வொரு நாளும் சின்னஞ்சிறு குழந்தையில் இருந்து வளர்க்கிறார். குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கறதுல இருந்து, குழந்தைகளுக்கு உயர்கல்வி தரதுல இருந்து, அரசு பள்ளிக்கூடங்கள் அரசு கல்லூரிகள் படிக்கிற அந்த மாணவ மாணவிகள் இன்னைக்கு உலகமே பாராட்டுது. இவர் கொடுக்கிற உரிமை தொகையை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள், மாணவ மாணவியர்களுடைய சலுகைகள் மற்றவைகள் மூலமாக தனித்திறன் வளர்ப்பு எல்லாம் பார்த்தா ஒண்ணு கூட உனக்கு தெரியாது. எடப்பாடி என்ற
இப்ப இந்த ஊழல் மறைஞ்சு போயிடுச்சு, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்றாரு. சட்ட ஒழுங்கு ஊழல் மறைஞ்சு போயிடுச்சுன்றாரு.
ஆமா, சட்டம் ஒழுங்குனா என்ன, ஊழல்னா என்ன? ஊழல்னா நீ தான். நீ கையை கட்டிக்கின்னு உக்காந்துக்கிட்டு மேல அங்க கையெழுத்தை போட்டுட்டு குரூப் குரூப்பாக உங்ககிட்ட வந்து வாங்கினானுங்கல்ல, அப்படி வாங்கும்பொழுது நீ எல்லாத்துக்கும் தான் கொடுத்துட்டு காசு கொடுத்த, காசு வாங்கின காசை வந்து மேல ஒருத்தர் டெல்லியில உக்காந்துக்கிட்டு அவன் அனுப்பினவனுக்கெல்லாம் நீ ஓகே பண்ணிய. அதுக்காகத்தான் நம்ம சொல்றோம், இப்படிப்பட்ட நிலைமைகள், இப்படிப்பட்ட கொடுமைகள், இந்த கொடுமைகளுக்கு துணையாக இருந்தது யார்? துணையாக இருந்தது எடப்பாடி தான். கவர்மெண்டே நடத்தல. ஒட்டு மொத்தமா உன் தலைவி 4 வருட சிறை தண்டனை, 100 கோடி பயன். அவதான் எங்க தலைவி, அந்த வழியில் தான் நான் போக போறேன், ஜெயலலிதா வழியில் தான் நிக்க போறேன்னு சொன்னில்ல. அப்ப உனக்கு இருக்கிற என்ன மரியாதை? நீ அந்த ஊழல் பாதையில போறேன்னு சொல்லியிருக்கிற. அவ்வளவுதான் உன்னை பற்றி சொல்லணும்னா. இன்னும் கூட இந்த பொருட்களை வாங்குவதில் அரசாங்கத்திற்காக அறிவியல் ரீதியான பொருட்கள் வாங்குறோம்னு சொல்லிவிட்டு அதுல கமிஷன், ஈவில கமிஷன், வெளிமாநிலத்திலிருந்து வாங்குறதுல கமிஷன் எல்லாம் பண்ண நீ திமுக பேசாத. திமுக மக்கள் நல திட்டங்களை செய்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கும் மக்கள் நலத்திட்டங்களை செய்து கொண்டு இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே சொல்றாங்க, தாய்மார்கள் வந்து எங்களுக்கெல்லாம் எங்க குடும்பத்துல ஒருத்தரா இருக்கார் முதல்வர்ன்றாங்க. தந்தையாக, தாயாக, தனையனாக, அண்ணனாக, தம்பியாக குடும்பத்து உள்ள அவர் ஒளிவிளக்காக இருக்கிறாங்க, போராடுறாங்க. நீ வந்து எங்கேயோ எடுபடியாக கார்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கும் modi க்கும் சுத்தி சுத்தி ஓடியாது.
விஜய் கூட அங்கிள்னு சொல்லி பேசுறாரு சிஎம்.
விஜய் அங்கிள்னு பேசுவாரு. ஏன்னு கேட்டா விஜயால எடுத்தோன்னு பேச முடியாது. நீ நடிக்கலாம், நாடகம் நடிக்கலாம். எழுதி கொடுத்த வசனத்தை ஒரு ஸ்டைலா பேசினார். ஏற்கனவே வந்து இது ரிஹர்சல் பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்தது. விஜயுடைய ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டைலாக் பேசிட்டு அப்படியே கைத்தட்டல் வாங்குறது, அது வாங்குறது வந்து நல்லா அவருடைய ரிஹர்சல் பாணியில நல்லா இது பேசினார். அதே நேரத்துல அவரையும் மீறி அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை வேற ஒண்ணுமே சொல்ல முடியாம அங்கிள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனா எதை சொன்னாலும் உங்களை நான் மதிக்கிறேன், உங்களை என்னால வந்து மீற முடியல அப்படின்றது அர்த்தம் இருக்கு அதுல. ஆகவே பொதுவாகவே உயர்நிலையிலும் எதிரியாக இருந்தாலும் பகை கருத்து சொல்லுபவராக இருந்தாலும் அவர்களாலும் மதிக்கப்படக்கூடியவராக நம்ம தளபதி இருக்காருன்றதுக்கு தான் அது அடையாளம், ஆதாரம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த எடப்பாடி போன்றவர்கள் ஊழல் செய்வதிலும் நிர்வாக கோளாறுகள் செய்வதிலும் எந்த விதத்திலும் எதுக்குமே லாயக்கு இல்லாத அரசாங்கம் என்பது பிஜேபி RSS அரசாங்கமாக இந்த எடப்பாடி அரசாங்கம் இருந்தது. சைலண்டா அவன் உள்ள நுழைஞ்சு எல்லாம் பண்ணான். அதாம்மா உண்மை. அவன் போய் குற்றம் சொல்றதுக்கு அவனுக்கு யோகியதையே கிடையாது. சாக்கடை போய் மிகப்பெரிய அளவிற்கு குடிநீர் வழங்கக்கூடிய இதை பார்த்து சிரிச்சு இது போச்சுன்னா நம்ம சாக்கடையை பெருசாக நினைப்போம். முதல்ல அந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்.
ம். நல்லதுங்கண்ணா, நன்றிங்கண்ணா, வணக்கங்க.
வணக்கம், வணக்கம்மா.